அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு சின்ன வறண்டா, ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். மாடி வீடு. லொக்கேஷன் வந்து விரகனூர்கிட்ட வரும். அதாவது வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் வந்து பத்தாயிரரூவா வரும். வீடு சாதா வீடு தான், நார்மலாக தான் இருக்கும். பேச்சுலர்ஸ் தங்கிக்கலாம், அலௌடு. சீட்டு வந்து தகரம் போட்ட மாதிரி தான் இருக்கும் வீடு. ரொம்ப பெரிய வீடெலாம் கிடையாது, நார்மலான வீடு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் வாட்ஸ்அப்பில் வீடோட லிங்க்கோடு அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக கொடுக்கப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, பத்தாயிரரூவா அட்வான்ஸு. லொக்கேஷன் வந்து மதுரை விரகனூர்கிட்ட வரும். ஒரு ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. முன்னாடி ஒரு சின்ன வராண்டா மாதிரி இருக்குது. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.